திராவிடம் என்ன செய்யும்? இந்தியா என்ன செய்யும்? கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும். திராவிடம் கைகட்டி வேடிக்கை பார்க்கும். தமிழ் தேசியம் எப்பாடுபட்டனும் என் தாய் நிலத்தை திருப்பி போரிட்டு மீட்கும். இது ரெண்டுக்கு இருக்கிற வேறுபாடு தான். கச்சத்தீவை திருப்பி எடு, கொடுத்தது கொடுத்ததான். அப்படி என்றால் என்னை தனியாக பிரித்து விடு. இந்த தீர்மானத்தை பிரபாகரன் மகன் வென்று இதே சட்டசபையில் ஆண்மகனாக நிறைவேற்றல. நீ அப்புறம் சொல்லு, நீ என்னை பிரிவினைவாதிம்பா வா, நான் செப்பரேட்டிஸ்ட், பிரிவினைவாதி. என் தாய் நிலத்தின் ஒரு பகுதியை எடுத்து என் வரலாற்று பகைவன் சிங்களுக்கு சிங்களனுக்கு கொடுத்த நீ தேசியவாதி. அந்த நிலத்தை எடுத்து என் நாட்டோடு சேர்த்து விடு என்று சொல்கிற நான் பிரிவினைவாதியா என்று கேட்டால் எவனிடத்தில் பதில் இருக்கும்? ஒவ்வொன்னா பார், திராவிடம் எது, தமிழ் தேசியம் எது என்று. ஐயா கருணாநிதி, பேராசைப்பட்டு மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள், திராவிடம். சிங்களன் சுட்டு வீழ்த்துவான், தமிழ் மீனவன் செத்தான், இந்தியம். இந்திய கடலுக்குள் மீன் பிடிப்பது என் இனத்தின் உரிமை, இது தமிழ் தேசியம். ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதா? இதுதான் தமிழ் தேசியம். தமிழ் எங்களுக்கு வேலை அல்ல. தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா? தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா? தமிழ் தமிழ் என்று இவர்கள் பழமைவாதம் பேசிக் கொண்டிருப்பார்கள். இது திராவிடம். தமிழ் எங்களுக்கு வேலையும் சோறும் அல்ல, தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் மூச்சு என்பது தமிழ் தேசியம். தமிழ் என் முகம், தமிழ் என் முகவரி, தமிழ் என் அடையாளம் என்பது தமிழ் தேசியம். இதை நன்கு தமிழ் இளம் தலைமுறையினர் புரிஞ்சுக்கணும். ஓட்டு போடு, போடாம போ, இதெல்லாம் தெரியாம எனக்கு போட்டு என்ன பயன் வரப்போகுது? கத்துக்கிட்டு போடு. புரட்சியாளர் எல்லாம் இதுக்கு சொல்றாரு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யணும். கற்பிக்கிறேன், நீயே ஒன்று சேர்வ, நீயே புரட்சி செய்வ. ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பின்பு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். நான் அதை தான் பதிமூணு வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கிளர்ச்சி வந்துருச்சா? புரட்சி வருதா? வருது. ஒரு எளிய மகனால் ஒரு பின்புலமும் இல்லாமல் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கை பெற முடியும் என்றால் அது புரட்சி தான், அது கிளர்ச்சி தான். ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல், குவார்டர் பிரியாணி கூட்ட தலைக்கு இருநூறு ரூபாய் கொடுக்காமல் பலாயிரக்கணக்கான மக்களை வீதியிலே பேசுவதை கேட்க கூட்டிவிட முடியும் என்றால் அது மாறுதல் தான், கிளர்ச்சி தான், புரட்சி தான், பெருமாறுதல் தான். எங்க எதிர்த்தார்கள்? இந்தியை எதிர்த்தார்களா? இப்ப எதிர்க்கிறார்களா? எவன் இந்தியை திணித்தானோ அவனிடத்திலே கூட்டணி வைத்த போது எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இந்தியை கொண்டாந்து நிறுத்திவிட்டார். மத்திய அரசின் திட்டங்களில் ஏதாவது தமிழ் பெயர் வருகிறதா? ஏதாவது இருக்கிறதா? எல்லாம் அப்படியே அப்படியே இந்தியே அப்படியே தமிழ்ல பேசிட்டு இருப்பான், அப்படியே பேசிட்டு இருப்பான். இதை எதிர்ப்பார்களா? திராவிட அரசியல், அதன் ஆட்சி, அந்த கட்சி, அதனுடைய அதன் ஆட்சி முறை என்பது என்ன? தெருவுக்கு ரெண்டு டாஸ்மாக்கை வைத்து குடிக்க வைப்பது. தமிழ் தேசிய அரசியல் என்பது அதை மூடிவிட்டு தெருவுக்கு ரெண்டு நூலகத்தை திறந்து பிள்ளைகளை படிக்க வைப்பது. அது ரெண்டுக்கு இருக்கிற வேறுபாட்டை நீ முடிச்சுக்கோ.
இதான் இங்க இருக்கிற இது இந்த கோட்பாடு தெளிவு உனக்கு இருக்கணும். அப்ப என்ன பண்ணுவா? குடிக்கிறதுக்கு தேடுவானே. அதான் கல்லுக்கடை மதுபானம் இருக்குல்ல, தமிழ் தேசிய மதுபானம், பனம்பால் தென்னம்பால் மூலிகைச்சாறு திறந்து விடுவோம். சிற்றூரா ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் இங்க அங்க இருக்குது மூலிகைச்சாறு, போய் குடிடா. பனம்பால் தென்னம்பால் தூய தூய்மையா கலப்படம்னு இருந்துச்சா கொன்னுட்டேன். போய் குடி, உற்சாகமா இரு. சிற்றூர் தோறும் என் தங்கை சொன்ன மாதிரி உடற்பயிற்சி கூட, நூலகம், உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தினில் கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர். இதுதான் எங்க கோட்பாடு. உடலை உறுதி செய்ய உடற்பயிற்சி கூடம், அறிவை விரிவாக்க நூலகம். இது ரெண்டுக்கு இருக்கிற கருத்தியல் முரணை குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரமாவது பேசலாம், அவ்வளவு இருக்கு. ஆனால் இந்த இருக்கிற குறுகிய நேரத்தில் உனக்கு எவ்வளவு எளிதாக புரிய வைக்க முடியுமோ புரிய வைக்கிறேன், ஒன்று ஒன்றா.